Om Sairam. என் அன்பு குழந்தையே, இதை கேட்காமல் சென்று விடாதே என் செல்லமே. இதை பாபாவின் உத்தரவு என்று எடுத்துக்கொள். உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேள். இந்த சாயப்பா உன்னுடன் எங்கும் எப்போதும் இருக்கிறேன். உன்னை எந்த ஒரு ஆபத்தில் இருந்தும் நிச்சயமாக உன்னை காப்பாற்றி விடுவேன் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் இல்லைதானே? வயதுக்கு மீறிய சோதனையை அனுபவிக்கிறேன் என்று மட்டும் நினைத்து விடாதே. ஏனென்றால் உன் சாயப்பா உன்னை நல்லபடியாக வாழ வைக்க போராடி கொண்டிருக்கிறேன். அதற்கான காலங்களும் நேரங்களும் தான் பதில் சொல்லும் என்று உனக்கு அடிக்கடி கூறுவதன் காரணம் அதுதான். உனது பொறுமையையும் நம்பிக்கையையும் சகிப்புத்தன்மையும் நிலைத்து நிம்மதியான வாழ்வை உருவாக்குவதற்காகத்தான் என்றும் என் அரவணைப்பில் வாழ்ந்து வ வளர்ந்து வாழ்வாய் என் செல்லமே. நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு வார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறும். அப்படித்தானே? ஆனால் நான் சொல்வதையெல்லாம் கடைபிடித்து பின்பற்றுவது ஒரு கடினமான விஷயம்தான். அப்படி என்றாலும் அதை ஒரு முறை செய்துதான் பாரேன், அல்லது முயற்சி செய்துதான் பாரேன். உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போய்விடும். நிச்சயமாக அந்த கஷ்டத்திலிருந்து வெளிவந்து விடுவாய். நாம் சந்தோஷமாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நாம் அன்பு செலுத்தும் உறவு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற உறவுதான் உன் வாழ்நாளின் பொக்கிஷம். வாழ்க்கையில் தோற்றவர்கள் இரண்டே பேர் பேர்தான். ஒருவர் யார் பேச்சையும் கேட்காதவர், மற்றொருவர் எல்லோருடையும் பேச்சையும் கேட்பவர். நமக்குள் உள்ள உயிரே நமக்கு சொந்தம் இல்லாத பொழுது இடையில் வரும் உறவுகள் நிலைப்பது என்பது முட்டாள்தனமான செயல்தான். வாழ்வில் எல்லா பயணங்களும் சுகமாய் முடிவதில்லை. வழி தவறி போகும் சில பயணங்கள் தான் வாழ்க்கையே கற்றுக் கொடுக்கிறது. அப்படித்தானே? பிறரை பற்றி அறிந்து கொள்ளவும் வேண்டாம், உன்னை பற்றி பிறருடன் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். அவை இரண்டுமே உன் நிம்மதியை கெடுத்துவிடும் என்று மட்டும் மறந்துவிடாதே. நாம் எவ்வளவு நன்மைகள் செய்திருந்தாலும் இறுதியில் இந்த சுயநல உலகம் உன்னை பார்த்து கேள்வி கேட்கும் ஒன்றே கேள்வி என்ன தெரியுமா? நீ எனக்காக என்ன செய்தாய்? நீ எனக்காக என்ன எப்பொழுது எங்கே செய்தாய் என்றுதான் கேட்பார்கள்.
கூட்டத்தில் நிற்பது எளிது, தனியாக நிற்பதுதான் தைரியம் தேவை. அன்பு குழந்தையே, என் செல்லமே, ஒருவரை பற்றி மற்றவரிடம் பேசுவதை விட அவரை பற்றி அவரிடமே மனம் விட்டு பேசிவிடு. உனது எல்லா பிரச்சனைகளும் அங்கே அப்போதே தீர்ந்துவிடும். வாழ்க்கை குறுகியது என் செல்லமே, அதை சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். அதே நேரத்தில் என் செல்லப்பிள்ளையே, கோபம் தேவையற்றது. அதை முதலில் தூக்கி எறி. ஏனென்றால் பயம் மிக மிக மோசமானது. அதனை தைரியமாக எதிர்கொள்ள நினை நினைவுகள் இனிமையானவை, அதையும் ரசி. ஆரம்பத்தில் காட்டப்படும் அன்பும் பாசமும் எல்லாம் கடைசி வரை வரும் என்று நம்பினால் இந்த பிரபஞ்சத்தில் மிகப்பெரிய முட்டாள்தனம் வேறு எதுவுமே இல்லை. நான் சொல்வது புரிகிறதா? அடுத்தவர் மீது பழி போடுவது மிகவும் சுலபம். ஆனால் அதே பழியை நீ சுமக்கும் போதுதான் அடுத்தவரின் வலி என்ன என்று உனக்கு தெரியும். பொய்யை சொல்லி ஆயிரம் உறவுகளை தக்க வைப்பதை விட உண்மையை சொல்லி தனிமரமாக இருப்பதே மேல். மனசாட்சி மட்டும் கடைசி வரை நம்மிடமே இருக்கும். பேசுவது ஒரு திறமை, பேசாமல் இருப்பது பெரிய திறமை. மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போவதும் அனுசரித்து செல்வதும் தவறில்லை. ஆனால் இதையே வாழ்க்கையாக்கி கொள்ள வேண்டாம் என்றுதான் உன் சாயப்பா உன்னிடம் பலமுறை சொல்லுகிறேன். அதே நேரத்தில் அமைதியாக இருப்பது மிக மிக கடினமான விஷயம்தான். ஆனால் அப்படி இருக்க பழகிவிட்டால் நிம்மதி உன்னை தேடி வரும். உன் எண்ணமும் செயலும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் குறி யார் தடுத்தாலும் தப்பாது. ஏனென்றால் காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது. ஆனால் காலம் அனைத்திற்கும் நிச்சயமாக பதில் சொல்லும். என் செல்லமே, நடந்ததை எண்ணி அழுது கொண்டிருப்பது வாழ்க்கை அல்ல. அதை மறந்து நம்மை அழ வைத்தவர்கள் முன்னால் சிரித்து வாழ்ந்து காட்டுவதே பெரிய சிறப்பாகும். வலியில் மிகப்பெரிய வலி என்ன தெரியுமா? நம் கூடவே இருந்து சிரித்து பேசி பிறகு நம் முதுகில் குத்தியது மட்டுமில்லாமல் ஒன்றும் செய்யாதது போல் நடித்து கொண்டிருக்கும் போலி உறவுகளின் நெருக்கமேதான். ஆகவே சூழ்நிலைகள் மாறும்போது சிலரது வார்த்தைகளும் மாறும். ஏன் பலரது முகங்கள் கூட மாறும். பிறருடைய மனதை கவர்வது நம்முடைய அறிவோ அழகோ அல்ல, நாம் பழகும் விதமும் பிறரை நாம் மதிக்கும் குணத்தில்தான் உள்ளது. ஆகவே எல்லோருக்கும் நாம் நல்லவர்களாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு நல்லவர்களாக நாம் நல்லவர்களாக இருப்பவர்களுக்கு மட்டும் நாம் நல்லவர்களாக இருந்தால் மட்டும் போதும். நான் சொல்வது புரிகிறதா? ஆகவே இந்த உலகத்தில் உனது நேசம் புரியாதவர்களுக்கு உன்னுடைய குறைகள் மட்டும்தான் தெரியும். ஆனால் உன்னை நேசிப்பவர்களுக்கு உன் நிறைகள் மட்டுமே தெரியும்.
இந்த சாயப்பா சொல்வதெல்லாம் சற்று கூர்ந்து கவனமாக கேள். வாழ்க்கையை பற்றி அதிகமாக யோசித்து கவலைப்படுவதை நிறுத்திவிடு. உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலைப்படாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெறவும் தகுதி இல்லை என நினைத்துக்கொள். அதே நேரத்தில் நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றும் வளைந்து கொடுப்பதெல்லாம் பலகீனம் என்றும் முடிவெடுத்து விடாதே. நிமிர்ந்து நிற்கும் வேலையை விட வளைந்து கொடுக்கும் வில் அம்பு அதிக தூரம் பாயும், அப்படித்தானே? அதே நேரத்தில் மன மனநிலைக்கு ஏற்றாற் போல பேசிவிடாதே. ஏனென்றால் மனநிலை மாறலாம், ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. எங்கு சென்றாலும் உன்னை பற்றி குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகம் இது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் அல்ல, கூறியதை நினைத்து கோபப்பட நீ கோழையும் அல்ல. மீதம் எவ்வளவு உள்ளது என்பது தெரியாமலேயே நாம் செலவு செய்வது தான் இந்த காலம். உன் கைரேகையை பார்த்து உன் எதிர்காலத்தை நீ நிர்ணயித்து விடாது. ஏனென்றால் கைகளே இல்லாதவனுக்கு கூட நல்ல எதிர்காலம் உண்டு என்பதை மறந்து விடாதே. ஆகவே என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்வில் மகிழ்ச்சி என்ற பேச்சுக்கு இடமே இருக்காது. ஏனென்றால் உன் மனம் வெற்றிடமாக இருக்கிறது. அதை அந்த மகிழ்ச்சியை நிரப்புவதற்காகத்தான் உன் சாயப்பா உனக்கான பல சோதனைகளை கொடுத்து அதில் நீ வெற்றி பெற்று கொண்டிருக்கிறாய். சோதனைகளை கடந்து வந்தால்தான் நீ ஒரு பல சாதனைகளை பல் செய்ய முடியும் என் செல்லமே. இதைத்தான் உன் சாயப்பா உத்தரவு என்று சொல்லி கேட்கச் சொன்னேன். கேட்டுவிட்டாய் அல்லவா? உனக்கானது திறமை உண்டோ இல்லையோ, தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் மனத்துணிவும் இருந்தாலே போதும், உன்னால் நிச்சயமாக எதையும் சாதிக்க முடியும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.